அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான நான்மணிக்கடிகை. இதுவும் ஒரு நீதி நூல்தான். விளம்பி நாகனார்ன்ற புலவரால் இயற்றப்பட்ட இந்த நூல் 101 பாடல்கள் இதில் இருக்குது. ஒவ்வொரு பாடல்களும் 4 அடிகளால் இயற்றப்பட்டது. இதில் ஒவ்வொரு பாடல்களையும் 4 மணியான கருத்துக்கள் இதில் சொல்லப்படுது. அதனால தான் இதுக்கு பெயர் நான்மணிக்கடிகை. இதனாலேயே இதுக்கு 4 வகை மணிகளால் ஆன ஆபரணம் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இதில் இந்த நான்மணிக்கடிகையில் இருக்கக்கூடிய 2 பாடல்களை ஜியு போப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. இதனுடைய காலம் 4ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் விளம்பின்ற ஊரில் பிறந்த நாகனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவருடைய தொழில் காரணமாக இவருடைய பேர் விளம்பி நாகனார்னு உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடல் ரெண்டுமே திருமாலை பற்றி பேசுகிறதுனால இந்த ஆசிரியர் வைணவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அதே போல் பல இடங்களில் சமண சமயத்தினுடைய கருத்துக்களை சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது பொய் பேசக்கூடாது, பிற உயிர்களை கொல்லக்கூடாது, புலால்னு சொல்லக்கூடிய இறைச்சியை உண்ணக்கூடாது, இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதனால் இதை சமணர்களுடைய இலக்கியம்னும் இந்த நான்மணிக்கடிகையை சொல்கிறாங்க. இந்த கருத்தை ஏற்கக்கூடிய ஆசிரியர்கள் திருமாலை பற்றின 2 செய்யுட்கள் ரெண்டுமே இடைச்செருகலாக இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லாமே சமண மதத்தை பற்றி பேசும்பொழுது இது மட்டும் இருக்கிறதுனால இது பின்னாடி வந்த ஆசிரியர்கள் யாராவது சேர்த்திருக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அந்த மேல்கணக்கு கீழ்கணக்கு பிரிவுகளில் இது மிக முக்கியமானது ஒன்றாக இந்த நான்மணிக்கடிகை இருக்குது. அதில் பல வகையான கருத்துக்கள் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய எல்லாமே 2லேருந்து 6 அடி வரைக்குள்ளே இருக்கக்கூடிய வெண்பாக்களால் இருக்கிறது பொதுவான கருத்தாக நிலவுது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த பாடல் நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலை காஞ்சியுடன் இயலாது என்பவை கைநிலையுமாம் கீழ்கணக்குன்ற பாடல் பொதுவான பாடலாகவும் நிலவுது. அதே போல் கல்வி அறிவு இல்லாதவங்களுக்கு அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள் தான் யமனாக மாறுது. அப்போது நாம் பேசக்கூடிய சொற்கள் இனிமையான சொற்களாக இருக்கணும், பிறர் காயப்படுத்தக்கூடாது. திருக்குறளில் சொல்கிறது போல் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது ஒரு வாழை மரமானது அடுத்தடுத்து தன்னுடைய கண்ணை ஈன்றும் பொழுது தானாகவே அழிந்து போகுது. அதே போல் செய்யத்தகாதவற்றை செய்கிறப்போ அந்த செயலே அவனுக்கு யமனாக மாறுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான்மணிக்கடிகை எடுத்து சொல்லுது. அதே போல் ஒரு குடும்பத்தில் தவறான ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய பெண்ணால் அந்த குடும்பமே அழியும் அப்படின்ற பாடல் நம்மளால் பார்க்க முடியுது. கல்லா ஒருவருக்கு தம் வாயில் சொற்கூற்றம், மெல்லிலை வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம். கூற்றம் அப்படின்னா யமன் அர்த்தம். அல்லவை செய்வாருக்கு அறம் கூற்றம், கூற்றமே இல்லத்து தீங்கொழுகுவாள் அப்படின்ற பாடல் இந்த செய்தி எல்லாத்தையும் எடுத்து சொல்லுது. இந்த முதல் மூன்று கருத்துக்களும் ஒரு படிவத்தை கொண்டிருக்கிற மாதிரி நாலாவது கருத்தும் ஒரு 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 இண்டிவிஜுவலான கருத்தை சொல்லுது. இப்படியாக நான்கு வரிகளில் மிக அழகான கருத்துக்களை மணிமணியான கருத்துக்களை எடுத்து சொல்கிறதுனால இதற்கு பேர் நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு சில பதிப்புகளில் இந்த நான்மணிக்கடிகையில் 106 வெண்பாக்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதில் 3 வெண்பாக்கள் மட்டும் 5 அடி உடையதாக இருக்கும். இப்போ சங்க இலக்கியங்களில் நாம் பார்க்கும் பொழுது நற்றிணையில் 2 பாடல்கள் 13 அடியில் இருக்கும். அதே மாதிரி இன்னும் பிற இலக்கியங்கள்லையும் அந்த மாதிரியான வரையறையிலிருந்து பிறழ்ந்திருக்கும். அதுபோல் இந்த நான்மணிக்கடிகையிலையும் 3 வெண்பாக்கள் 5 அடிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் 3 மணியான தொடர்கள் திரிகடுகம் சொல்கிறது போல் 4 மணியான தொடர்கள் 4 மணியான கருத்துக்களை இந்த நான்மணிக்கடிகை குறிக்குது. மக்களுக்கு தேவையான கருத்துக்களையும் அழகான சிந்தனைகளையும் சமூகம் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து, குடும்பம் சார்ந்து எல்லா வகையான சிந்தனைகளையும் எடுத்துரைப்பதாக இந்த நான்மணிக்கடிகையை நம்மளால் பார்க்க முடியுது. 4 மணியான கருத்துக்கள், நான்மணி கடிகை, கடிகைனா துண்டு அப்படின்ற பொருள்லையும் நாம் சொல்கிறோம். அப்படியாக இந்த நான்மணிக்கடிகை மிகச் சிறப்பானதொரு வாழ்வியல் தத்துவத்தை எடுத்துரைக்குது.